அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ரஜினி கேங் படத்தோட விமர்சனம். ரஜினி கேங் வேற ஒன்றும் இல்லைங்க, ஹீரோ ரஜினி ரசிகர், அதுவும் பெரிய ஃபைனான்சியர் மறைந்த சந்திரபிரகாஷ் ஜெயின் அவருடைய மகன் தான் ஹீரோ ரஜினி கேங் படத்திற்கு. ஒரு பெரிய இல்லை சினிமாவுக்கு ஃபைனான்சியர்னா அவங்க தான். போத்ரா, சந்திரபிரகாஷ் ஜெயின், இன்னும் நிறைய மார்வாடிஸ் தான் இல்லைங்களா. அந்த இதில் வந்து தமிழ் படத்தில் ரஜினி கிஷன் அவர் நடிச்சிருக்கிறாரு. அதுதான் ரஜினி கேங். ஒரு ரஜினி ரசிகரும் கூட, அது இல்லாமல் ரஜினி கிஷன் அவருடைய பேர் நிஜ பெயர், அதனால் ரஜினி கேங். துவிகா வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்கிறாங்க. munishkanth இருக்கிறார் படத்தில், மொட்டை ராஜேந்திரன் இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே கூல் சுரேஷ் வேற லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. கல்கி இருக்கிறாப்புல. என்ன கதை என்ன களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏரியாவில் இந்த சவுண்ட் சர்வீஸ் பண்ணுறவர் ஹீரோ ரஜினி கிஷன். அவர் அன்று இரவு காதலியோட ஊரை விட்டு கிளம்புற பிளானில் இருக்கார். காதலி அந்த ஊர் பிரசிடென்ட் ஐயாவோட பொண்ணு. அவங்கள வந்து ஒரு கோயில்கிட்டேயோ ரயில்வே ஸ்டேஷன்கிட்டயோ வர சொல்லிட்டு இவர் மைக் செட்டு போட்ட இடத்துல வந்து காசை வாங்கிட்டு போயிடலாம், கிளம்பி ஓடுறப்போ செலவுக்கு கரெக்டாக இருக்குமே காதலியோட ஓடுறப்போ அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு மைக் செட் போட வந்திருக்கிறாரு. ஆனால் கொஞ்சம் ஞாபக மறதி வியாதி உள்ள மனிதர் அவர். அதனால் மைக் செட்டில் இருக்கிறப்போ மைக் செட் போட்டு மைக்கை hello check check mic 1 2 3 check பண்ணிட்டு இருக்கிறப்போ காதலியோட ஃபோன் வந்துடுது. மைக்கை ஆஃப் பண்ணாமலே ஏய் என்ன வரலையா நீ, என்ன யார் அப்படின்றாரு. இன்னைக்கு ஓடி போகலான்னு சொன்னீங்க 10 மணிக்கு 10:30 மணிக்கு, என்ன என்ன காணோம் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க, இவர் மைக்கு ஆனில் இருக்கிறது தெரியாமல் அவர் பாட்டுக்கு வந்துடுறேன் வந்துடுறேன் ஓ ஓ ஓ வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, பிரசிடென்ட் ஐயா பொண்ணோட ஓடி போக பார்க்குறான்னு இவருக்கு தர்மடி கொடுக்க ஊரே துரத்துது. அதுலேருந்து எஸ்கேப் ஆகி காதலி கையை பிடிச்சி கிளம்புறாரு. கிளம்புனவர் ஒரு கட்டத்துக்கு மேலே ஊர் கொஞ்சம் அடங்கட்டும் வெளியில் போகலான்ட்டு ஒரு இடத்துல இவரும் காதலியும் பதுங்குறாங்க. கொஞ்ச நேரத்தில் அதே ஊரோட மெயின் ரோட்டில், அதாவது இப்போல்லாம் NH 44 எல்லாம் ஒரு ஒரு கிராமத்தை சுற்றி தானே போகுது, அந்த மாதிரி சாலையில் ஒரு டிராஃபிக் ஜாமு. அங்கே மினிஸ்டரோட காரு யாரும் இல்லாமல் அப்படி நிற்கிது டிராஃபிக் ஜாமில். அப்போது அந்த காரை பார்க்குற munishkanth அவருக்கு ஒரு மாதிரி வியாதி. ராத்திரி ஆனால் சுறுசுறுப்பாயிடுவார், பகலானா ஒன்றுமே தெரியாது அவருக்கு.
குழந்தையாக மாறிடுவார். அதற்கு காரணம் அவர் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி இறந்துட்டு தான் நினச்சி சவக்குழியில் இறக்கப்படுறப்போ பொழைச்சிருக்கிறாரு. அந்த அதிர்ச்சியில் அவருக்கு இந்த மாதிரி ஒரு வியாதி. இப்படி ஒரு ஒரு கேரக்டருக்கும் ஒரு ஒரு தன்மை. இது இல்லாமல் பூட்டி இருக்கிற வீட்டில் ஆட்டையை போடுற கேரக்டர் கல்கி. இந்த கல்கி இந்த 4 பேரும் எப்படி ஒன்று சேர்றாங்கன்னா, இந்த காரை திருடிட்டு முனிஷ்காந்த் கிளம்பி வர்றாரு. அப்போது ஊர் அடங்கின பிறகு ஓடி வர்ற காதல் ஜோடிகள் ரஜினி கிருஷ்ணனும் திவிகாவும் இந்த காரில் ஏறுறாங்க. எங்களை வந்து சேலத்தில் இறக்கி விடுங்கன்னு சொல்லிட்டு ஏறுறாங்க. இரவு நேரம் கார் எடுத்து அதுக்குன்னா தாராளமாக இறக்கி விட்டா போச்சு அப்படின்ட்டு ஏறுறாரு. அதே மாதிரி அடுத்த ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு வீட்டில் தாலி கயிற்றுலேருந்து தாலியிலேருந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு கிளம்பி ஓடி வர்றாப்புல கல்கி, திருட்டு பையன் அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு ஒரு திருடரா ஓடி வந்தோடனே அவரும் எனக்கு ஒரு அர்ஜென்ட்டு, என்னை கொஞ்சம் பெரம்பலூரில் இறக்கி விட்டுருங்க அப்படின்றாப்புல. ஓகேன்னா அவரையும் ஏற்றிக்கிறாப்புல முனிஷ்காந்த். ஒரு பழைய அம்பாசடர் காரு, ஆனால் புது வண்ணத்தில் பிரமாதமாக இருக்குது. அம்பாசடர் காரெல்லாம் படத்தில் இல்லை, நேர்லையும் படத்துலையும் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு நமக்கு தோணுச்சு. அழகாக அந்த கார் போயிட்டே இருக்குது. திடீர்னு பார்த்தா எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. பார்த்தா கார் நின்றுட்டு இருக்குது. காரை நிறுத்திட்டு முன்னாடி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு. காலை காரோட பேனட் மேலே தூக்கி போட்டு இதை ஏஞ்சி பார்க்குற காதலனும் காதலினையும், ஏ உனக்கு தான் கார் ஓட்ட தெரியும்ல, நீ ஓட்டிட்டு போ கிளம்பலாம், இவன் மேலே எனக்கு அப்போவே சந்தேகம், நம்மளை சேலத்தில் விட்றேன்ட்டு பெரம்பலூரில் அவனை விட்றேன்னு சொன்னப்பவே அப்படின்னோடனே காரை வந்து எனக்கு பேக் எடுக்க தெரியாது, ரிவர்ஸ் எடுக்க தெரியாது அப்படின்றாப்புல ஹீரோ. அடப்பாவி, வேற இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, அவன் முழிக்கிற வரைக்கும் நாம் தூங்க வேண்டியதானே. காருக்குள்ளார ஏறி தூங்குறாங்க. திருப்பி காரை பார்த்தா இவங்க தூங்கி முடிச்சு பார்த்தா காரு ஏற்காட்டில் நிற்கிது, ஏற்காடு மலை மீது. என்னடா இது அப்படின்னு பார்த்தா விட்டுட்டு தன்னுடைய பகல் பொழுதாயிடுச்சு. தான் யார் என்ன எதுக்காக காரை தூக்கிட்டு வந்தோங்கிறது தெரியாமல் நிற்கிறாரு முனிஷ்காந்த். இன்னொரு பக்கம் அந்த திருட்டு பையன் எங்கே போலீஸில் மாட்டிக்க போகிறோமோ அப்படின்னு கல்கி ஒரு பக்கம் கப்பு சிப்புன்னு இருக்கிறாப்புல. இவங்க யாரும் இன்னாருங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது. இப்போ ஒவ்வொன்றா ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிய வருது. இவங்களை தேடி பிரசிடெண்டோட மகளாச்சே தேடி ஊரே கிளம்பி வருது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் முனிஷ்காந்தை தேடி அமைச்சர், அவருடைய அடிப்பொடிகள் போலீஸ் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த தாலி உட்பட எல்லாத்தையும் திருடிட்டு வந்தார் இல்லையா, அந்த தாலியை மீட்க ஒரு குழு. ஏன்னா அந்த தாலி ஒரு கட்டிட்டு இருந்த பெண் இன்று இரவு 10 மணிக்குள்ளார வேற யாரும் அந்த தாலியை கட்டினாங்கன்னா அவங்களுக்குள்ளார பூந்து ஏரியாவை துவம்சம் பண்ணுவா, அந்த பொண்ணோட உயிருக்கே ஆபத்துன்னு இருக்குது. இப்போது இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு விடுதி எடுத்து தங்க பார்க்குறாங்க. அங்கே ஏற்கனவே ஒரு ஜோடி ஃபஸ்ட் நைட் கொண்டாட ரெடியாக இருக்குது. அப்போ இவங்களுக்கும் நீங்களும் ஜோடியாக இருந்தால் தான் கொடுக்க முடியும், நான் இடையில தடுத்து கொடுக்குறேன்னு அந்த லாட்ஜ் ஓனர் சொல்ல, இவங்களும் அவசர கல்யாணம் பண்ணிட்டு அந்த லாட்ஜுக்கு போயிருக்கிறாங்க. இப்போது அந்த தாலியை எடுத்து பெருந்தன்மையாக கொடுக்குறாரு நம்ம திருடர் கல்கி. அந்த தாலியை கட்டினதுனால அந்த பெண்ணுக்குள்ளார போய் பேய் இறங்குறா. இறங்குன பேயை விரட்ட ஹீரோ கல்கி, munishkanth, இது இல்லாமல் மந்திரவாதி மொட்டை ராஜேந்திரன், இவங்கெல்லாம் என்ன பாடுபட்டாங்க, இந்த பேயை விரட்டினாங்களா, இவங்கள மட்டும்தான் பேய் பிடிச்சவங்களா, இல்லை ஒரு பேய் பிடித்த கூட்டத்துக்குள்ளாரையே இந்த பெண்ணும் இவர்களும் சிக்கிக் கொள்ளுகிறார்களா, என்ன ஏதுங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சிரிப்பாகவும் சிந்திக்கிற மாதிரியும் சொல்கிறேன் பேர் வழின்னு சொல்லிட்டு நம்மளை கொஞ்ச நேரம் அப்படி சிந்திக்கவும் சிரிக்கவும் வச்சு கொஞ்ச நேரம் தூங்கவும் வச்சிடுறாரு டைரக்டர். அதுதான் இந்த படத்தோட பலவீனம். இன்னும் கொஞ்சம் கிரிப்பாக இந்த கதையை எடுத்துகிட்டு போயிருந்தால் இந்த ரஜினி கேங் இன்னும் பிரமாதமான கேங்காக இருந்திருக்குங்கிறது நம்மளுடைய கருத்து. ஆனாலும் மொட்டை ராஜேந்திரன், munishkanth, கூல் சுரேஷ், கல்கி இவங்களுக்காக அந்த படத்தை பார்க்கலாம். ஆமாங்க, கூல் சுரேஷ் சொல்ல மறந்துட்டோம் பாருங்க. கூல் சுரேஷ் இந்த பொண்ணோட தாய் மாமா அவர் தான். அதாவது இந்த பொண்ணோட முறமாமா. இந்த பொண்ணை கட்டிக்கணும்னு ஒத்த காலில் நிற்கிறாரு. இந்த பொண்ணு ஒருத்தனோட ஓடி வந்துருச்சு அப்படின்னோடனே ரெண்டு பேரையும் பிடிச்சி என்ன பண்ணுறோம் பாருன்னு துரத்துறாரு. அவர் ஒரு ஜீப்பில் துரத்துறாரு, இவங்க காரில் போகிறாங்க. அதெல்லாம் காமெடியாக எடுத்து கிளைமாக்ஸில் அவரே தாலியை எடுத்து கொடுத்து, அதாவது இந்த பேய் பிடித்த தாலி இல்லைங்க, ஒரு நல்ல தாலியை கொடுத்து இந்த ஜோடிக்கு அச்சதையை போட்டாரா இல்லையா? அப்போ டிஆர் டைப்பில் அவர் பேசுகிறாரு, அம்மா நீ தாம்மா இனிமே என் தங்கச்சி அப்படின்னு கூல் சுரேஷ் பேசுகிறப்ப எண்டு கார்டு போடப்படுது. அதன் பிறகு மகிழ்வோடு இந்த ஜோடி வாழ்ந்ததா, கூல் சுரேஷுக்கு என்னாச்சு ஏதாச்சு, அவர் தியாகி ஆயிடுறாரு. இப்படி போதுங்க அந்த கதை. உண்மையாக வேறு லெவலில் யோசிச்சிருக்காங்க. அதை எடுத்த விதத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. ஆனாலும் ரஜினி கிஷன், munishkanth, இந்த துவிவிகா, மொட்டை ராஜேந்திரன், குறிப்பாக கூல் சுரேஷ், கல்கி இவங்களுடைய காமெடிக்காக இந்த படத்தை ஒரு முறை பார்க்கலாம். அது சில இடங்களில் கடியாக தெரிஞ்சாலும் கொஞ்சம் பொறுத்துக்கலாம் அப்படிங்கிறது என் கருத்து. இந்த படத்தை எம் ரமேஷ் பாரதி எழுதி இயக்கியிருக்கிறாரு. அவர் காமெடின்னு நினச்சி எடுத்த சீனை விட அவர் சாதாரணமாக எடுத்த சீன் சில இடங்களில் சிரிப்பு மூட்டுது. அதுதான் இதில் ஹைலைட்டு. இந்த படத்தை CS Padmachand, C Ariyanth Raj, Rajini Kishan 3 பேரும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. Production house Misri enterprises. Misri enterprises பேனரில் தான் முன்னாடி சந்திரபிரகாஷ் ஜெயின் படம் எடுப்பார். அதே மிஸ்ரி என்டர்பிரைசஸ் இந்த படத்தை தயாரிச்சிருக்குது. கிரியேட்டிவ் ப்ரொடியூசர்ஸாக A Jasraj, T Jain, C K Chinmay Jain இப்படி நிறைய பேர் இணைஞ்சிருக்கிறாங்க. உறவுக்காரங்கள்லாம் சேர்த்துக்கிட்டு ரஜினி கிஷன் இந்த படத்தில், இது அவருக்கு ரெண்டாவது படமோ மூணாவது படமோ நல்லாவே நடிச்சிருக்கிறாரு. ஆனால் இன்னும் கொஞ்சம் கதையை வலுவாக தேர்ந்தெடுத்திருந்தால் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். MS ஜோன்ஸ் ராபர்ட்டோட மியூசிக் காதை சில இடங்களில் கிழிச்சிடுறாரு. ட்ரம்ஸை கிழிங்க சார், எங்கள் காதை ஏன் கிழிக்கிறீங்க அப்படின்னு கேட்க தோணுது. ஆனாலும் பாடல்கள் பிரமாதமாக இருக்குது படத்தில். சினிமாட்டோகிராஃபி NS Satishkumar பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. ஏற்காடு அழகை நம்ம கண்முன்னே நிறுத்துறாரு. RK Vinod கண்ணா படத்தொகுப்பாளர், அவர் இன்னும் கொஞ்சம் போர் அடிக்கிற சில சீன்ஸை தூக்கி இருக்கலாம். அதேமாதிரி விஜய் ஆனந்த் BSc VCD அவருடைய ஆர்ட் டைரக்ஷன் படத்துக்கு பக்கா பலம். அதே மாதிரி நவீன் பாரதி, எம் ரமேஷ் பாரதி இவங்க தான் அந்த படத்துக்கு பாட்டும் எழுதியிருக்கிறாங்க. டைரக்டரும் அவருடைய சகோதரர்னு நினைக்கிறேன், நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. நவீன் பாரதி பாரதி அவரோட சொந்தக்காரர். அதுமாதிரி ரமேஷ் பாரதி இந்த படத்தோட இயக்குனர், நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. Audiography Tony J, stunts universe Rajesh, choreography Vijay Sathish Vinod எல்லோருமே சிறப்பாக முயன்றிருக்கிறாங்க. அது செல்லுலாய்டில் வர்றப்போ சில இடங்கள் கதகதப்பாக மினுமினுப்பாக இருக்குது, சில இடங்கள் கொஞ்சம் சொதப்பலாக இருக்குது. ஆனாலும் ரஜினி கேங்கை ரஜினி ரசிகர்கள் மட்டும் இல்லை, அனைத்து தரப்பு ரசிகர்களும் ரசிக்கலாம். காமெடிக்காக கொஞ்சம் கடிச்சா பொறுத்துக்கோங்க அப்படிங்கிறதையும் சொல்லி தான் அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.